ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து மன்னார்குடி எங்கள் அத்தையோட வீட்டுக்கு வந்திருக்கோம். ராஜேஸ்வரி அத்தை எங்கள் அத்தையோட வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க வந்து எங்களுக்காக என்னென்னலாம் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாமா? வாங்க. தர்ணிஸ் என்ன இந்தா இங்கே பாருங்கள், சாப்பாடு, ரசம், இட்லி, சாம்பார், முட்டை. அதுக்கப்புறம் எங்கள் மாமா வந்து நான் வரேன்னு சொன்னனால சிக்கன்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நதியா வந்து பாத்ரூம் போயிருக்கா, வந்தோடனே சாப்பிட்லான்னு. படம் பார்த்துட்டு இருக்காரு, அதான் அங்கே பார்த்துட்டு இருக்காரு. என்ன படம் நான் பார்க்குறேன்? என்ன படம் சொல்ல, உனக்கு சொன்னேன்ல என்ன படம்? இந்த எங்கள் அத்தையும் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து எங்கள் அத்தை வச்சுட்டு போயிருக்காங்க, அவளை பாத்ரூம் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆ சொல்லு என்ன? ஆ ஜில்லா படம் ஓடிட்டு இருக்கு சன் டிவியில், அது வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. தர்ணிஸ் ராஜேஸ்வரி அப்படி ரசம் வச்சது எப்படி இருக்கு? செல்வாக்கு இந்த மாதிரி வந்து ரசம் வச்சா ரொம்பவே பிடிக்கும். இங்கே இருங்க, இந்த மாதிரி தண்ணியாக வச்சோம்னா ரொம்பவே பிடிக்கும். அதுதான் இப்போ நானும் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன். எங்கள் அத்தை சிக்கன் கொண்டு வந்திருக்காங்க. இதுயா அது இது என்னோடது, தர்ணிஸோடது முட்டை. ஆ
அப்படியே
எங்கள் அத்தையும் அவங்களும் வந்து இது அத்தை வந்து சைவம் சாப்பிடுவாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அத்தைக்கு தனியாக இது வந்து என்ன துவையல் அத்தை? இது
புதினா
புதினா துவைய, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்காங்க அத்தைக்காக ரசம் வச்சு. பக்கத்துலேயே எங்கள் குமார் மாமா வீடு இருந்துச்சு, அங்கே வந்து வந்துட்டு போகிறோம். வாங்க. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மன்னார்குடி நெடுவாக்கோட்டை கோயிலில் தான் இருக்கோம். தரணிசுக்கும் தியாவுக்கும் காது குத்தணும் இல்லையா, அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சரி வாங்க உள்ளே போய் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நம்ம சாமி கும்பிட்டு வருவோம். ஸ்ரீ நொண்டி வீரன் திருக்கோவில் நெடுவாக்கோட்டை. உள்ளே போகலாமா? வாங்க. அந்த பக்கத்து போகணும், இந்த பக்கம் தாப்பா போட்டிருக்கு, அந்த பக்கத்து போவோம். எதுக்கு வந்தோடனேயுமே ஐயா இருக்காரு. சரி வாங்க வாங்க உள்ளே போ. ஹாய். ஹாய் வாங்க. மணி 7:35. வா தரணிமா, வந்தினா ஒரு இடத்துல இங்கே இவரை காணோம். எதுக்க பெரிய ஒரு குதிரை இருக்கும் இங்கே பாருங்க. இந்த கோயிலுக்கு நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம். அந்த இது அப்போ சிவன் ராத்திரி அப்போ வருவோம். அப்போல்லாம் அக்கினி சட்டியெல்லாம் தூக்கி ஏதானிமா. இது வந்து பேச்சியம்மா, அவங்கள தான் கறி குழம்பு கொழுக்கட்டையெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம்.
இதான் காத்தாயி அம்மன், பச்சையம்மன், பச்சையம்மன், காத்தாயம்மன். இதான் நம்ம நெடுவாக்கோட்டை ஐயா. நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. இவர்கிட்ட என்ன வேணுமோ அது நல்லபடியாக நடக்கும். செல்வாக்கெலாம் வெளிநாட்டுக்கு போகிறதுலாம் இங்கே தான் பாஸ்போர்ட்டு வச்சு எடுத்து சாமி கும்பிட்டு வெளிநாட்டுக்கு போனார். இந்த வருஷம் ஐயா எப்படி வச்சுருக்காருன்னு தெரியலை. வாங்க நான் சாமி கும்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். தொட்டு கும்பிட்டு விபூதி பூசணும். தியா நீயும் பூசுமா. தியா காலையில் வடை, டீ வடை எல்லாம் வாங்கி கொடுத்தோம். அதை குடிச்சிட்டு வடை சாப்பிட்டுட்டு இருக்கான். எந்த வல்லாங்கையில தான் தொட்டு கும்பிடுவாங்களா? சோத்தாங்கையில தொட்டு கும்பிடு, சோத்தாங்கையில தொட்டு கும்பிடு, சோத்தாங்கையில தான் தொட்டு கும்பிட்டு விபூதி எடுத்து பூசிக்கிட்டு குங்குமம் வச்சுக்கோ. எப்போ தான் அப்புறம் பழகிறது? வெரி குட். அப்படி தான். விழுந்து கும்பிடுங்க, விழுந்து கும்பிடுங்க. தானேஷ் விழுந்து கும்பிடு. இந்த தியா தானேஷ் உள்ள ஆசைப்பட்டாங்க, நானும் போட்டு தொட்டு கும்பிட்டு போவோம். அவ்வளோதான். வந்தோம், சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். வாங்க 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 வாமா.
போய் ஒரு இடத்துல அமைதியா இருக்கு.
ம் ம் வடை சாப்பிடு. சாப்பிட்டுட்டே வாங்க. ரெண்டு வழி இருக்குது. இங்கே ஒரு வழி இருக்குது, கேட்டு, அங்கே ஒரு கேட் இருக்குது. ரெண்டு பக்கம் இருக்குது. பூட்டி இருக்குது. நாங்கள் இது சிவன் ராத்திரி அன்னைக்கு வந்தோம்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபேன் இருக்குது. இந்த ஃபேன்லாம் இங்கே தான் படுத்து தூங்குவோம். சாமியெல்லாம் கப்பரை சட்டி தூக்க போவோம் அப்போல்லாம். தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடுது. சரி வாங்க வாங்க வாங்க. நானும் தொட்டு கும்பிட்றேன். வெளியே வாங்க, வெளியே.
ஏன்டா வீணாக்குற? துண்ணூறு குங்குமம்லாம் வீணாக்க கூடாதுடா.
சரி வாங்க வாங்க தனேஷ் வா, செப்பல் போய். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது குட்டி விலாகாக தான் இருந்திருக்கும். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்போர்ட் பண்ணுங்க.
பாய்.